தனிச்சு போட்டிட்டு போட்டியிடங்களில் உறுதியாக இருக்கிறாரு. இரநூறு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிடுறாரு. இத்தனைக்கும் எடப்பாடி கிட்ட இருந்து பல தூதுகளை வந்து தொடர்ந்து அவருக்கு வந்துட்டு தான் இருக்குது. மிக அதிக சீட்டு தாரோம், நீங்கள் இல்லைன்னா வந்து இங்கே வெற்றி பெற முடியாது, எங்களுக்கு நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுக்கு மேலே வராது, நீங்கள் வந்தீங்கன்னா விஜயகாந்த் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்தது மாதிரி நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், உங்களுக்கு ஜெயலலிதா அம்மையார் விஜயகாந்துக்கு நாற்பத்தொன்று குறைச்சி கொடுத்தாங்க, நீங்கள் வரு நீங்கள் வருவீங்கன்னா எவ்வளோ சீட் வேணாலும் நாங்கள் தர தயாராக இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தூது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புகிட்ட இருந்து தெளிவாக வந்துட்டு இருக்கு. ஸோ இரநூத்தி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கிறது வந்து ஒரு பெரிய பிளஸ்ங்கிற லெவல்ல சீமான் போயிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு நான் மீண்டும் சொல்றேன், இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண்குதிரை. விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பிளஸ்ஸா வரும். விஜய்க்கு சந்தர்ப்பவாத சுயநல அரசியலை அவருக்கு யாருக்கு எதிராக பண்றாங்களோ அவங்க வந்து அடிச்சு தகர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல இருந்து விஜய் தப்ப முடியாது. விஜய்க்கு வந்து சீமான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வச்சிருக்கிறார். பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி சீமான் பேசுறாரு, விஜய் பேசுவாரா? சீமான் தேவேந்திர குல வேளாளருக்கு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு, விஜய் சொல்லுவாரா? சீமான் கவின் ஆணவ படுகொலையில கருத்து சொல்றாரு, விஜய் சொல்லுவாரா? விஜய் சீமான் பள்ளர்களே பாண்டியர்கள்னு வரலாற்று நிகழ்வோட கொண்டு எல்லா தமிழர்கள் யாரும் இழிவானவர்கள் சொல்லி நம்ம சமுதாயத்தை உயர்த்தி சொல்றாரு. விஜய் சீமான் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தை ஆதரிக்கிறாரு. அவருக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களே அவர் விஜயிட பாப்புலாரிட்டி வச்சு போறாரு, கொள்கைகள்ல இல்ல, சீமான் தான் இதுல தெளிவா இருக்கிறாருன்னு அந்த மக்களே சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு தானே அதிகம் வரும். ஸோ அதுதானே நடந்திருக்குது. அந்த நிலைப்பாட்டுல சீமான் போறது களத்துல சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். தமிழருங்க அடிப்படையில ப்ரோ வன்னியர் அரசியல் பண்றாரு. இப்படி பல இஷ்யூஸை எடுத்து களமாடக்கூடிய சீமான் டாக்டர் ராமதாஸ் அவர் பாதையில வந்தவருங்க அடிப்படையில அவரையும் புகழ்ந்து எங்களுக்கு ராமதாஸ் தான் பெரியாருங்கிற ஒரு இதை அவர் பேசியிருக்கிறாரு. இது வன்னியர் ஓட்டுக்காக மட்டுமில்லை, சீமான் வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமைங்கிற அடிப்படையில ராமதாஸ் மட்டுமில்லை திருமாவளவனையும் பெரிய தலைவர்களாக முன்னெடுத்து தங்கள் தனக்கு பெரியாரா முன்னெடுத்து தன் களத்தை ஆடுறாரு. இது over the head of Ramadoss and Thirumavalavan. Paraiyar சமூக மக்களையும் வன்னியர் சமூக மக்களையும் நேரடியாக தமிழர்னு ரீச் பண்ணக்கூடிய சீமானுக்கு ஒரு அரசியல் யுக்தி, அரசியல் வீகம். பட் அதுல
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் நான்கு முனை போட்டி அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது.
இன்னும் யாருமே வந்து கூட்டணி விஷயத்தை வந்து முழுசா அறிவிக்காத வேலையில சீமான் அவர்கள் மட்டும் அடுத்த மாதம் பிப்ரவரியில வேட்பாளர் அறிமுக கூட்டத்தையே வந்து வச்சிருக்காரு. இது ஒரு புறம் இருக்கு. அண்மையில் நேற்று நடந்த தேமுதிக கூட்டத்துல வந்து யாருடன் கூட்டணி என்று அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த சூழல்ல அது விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி பிரேமலதா அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது சீமான் அவர்கள் முன்கூட்டியே இப்போ வேட்பாளர் அறிவிக்கிறத எப்படி பாக்குறீங்க? அது களத்துல எந்த அளவுக்கு எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சீமான் தனிச்சு போட்டிட்டு போட்டியிடங்கள உறுதியா இருக்கிறாரு. இருநூறு முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு போட்டியிடுறாரு. இத்தனைக்கும் எடப்பாடி கிட்ட இருந்து பல தூதுகளை வந்து தொடர்ந்து அவருக்கு வந்துட்டு தான் இருக்குது. மிக அதிக சீட்டு தாரோம், நீங்க இல்லைன்னா வந்து இங்க வெற்றி பெற முடியாது, எங்களுக்கு நீங்க இல்லைன்னா எங்களுக்கு முப்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுக்கு மேல வராது, நீங்க வந்தீங்கன்னா விஜயகாந்த் ஜெயலலிதா அம்மையாரும் சேர்ந்தது மாதிரி நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், உங்களுக்கு ஜெயலலிதா அம்மையார் விஜயகாந்துக்கு நாற்பத்தொன்னு குறைச்சி கொடுத்தாங்க, நீங்க வரு நீங்க வருவீங்கன்னா எவ்வளவு சீட்டு வேணாலும் நாங்கள் தர தயாரா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தூது வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்புகிட்ட இருந்து தெளிவாக வந்துட்டு இருக்கு. ஒரு பிரபல அரசியல் விமர்சகர் கூட அதை வெளிப்படையாகவே பேசுவார். ஆனால் சீமான் இருநூறு முப்பத்தி நாலுலையும் தனிச்சு போட்டியில உறுதியாக தன்னோட அரசியல் காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு காரணம் சீமானுக்கு ஸ்பெஷாலிட்டியே தனிச்சு போட்டி தாங்கிறது. தனிச்சு போட்டியை மக்கள் ஏத்துக்கிறாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல கூட்டணின்னு ஒரு பன்னிரெண்டு விழுக்காடு வாக்குகளுக்கு மேல பலம் கொண்ட ஒரு அணி அஞ்சரை விழுக்காடு வாக்கு கூட எடுக்கல. விஜயகாந்த் ரெண்டரை விழுக்காடுக்கு போயிட்டாரு. ஆனா நாலரை விழுக்காடு பலம் கொண்ட பாமக ராமதாஸ் அன்புமணி அன்புமணியை முன்னிறுத்தி அஞ்சரை விழுக்காடு வாக்குகளை டாக்டர் ராமதாஸ் எடுத்தார். ராமதாஸ் தான் அன்புமணியை முன்னிறுத்தாரு, அன்புமணியை முன்னிறுத்தி தான் ராமதாஸ் அதை எடுத்தார். அப்போ ரெண்டு பேருக்கும் அதுல பங்கு இருக்கு. இப்போ நம்ம அதுல அப்பா அம்மா சண்டைக்குள்ள நம்மளை போட்டு இழுக்கிறாங்க.
புரியுது.
அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு விஜய் சொல்லக்கூடியவங்க ஏன் அன்புமணியை சொல்லலைன்னு கேட்குறீங்க? அன்புமணியை சிஎம் கேண்டிடேட்டா ராமதாஸை சொல்லி அஞ்சரை விழுக்காடு வாக்கு எடுத்திருக்கிறாங்க. ஸோ அந்த கட்டத்துக்குள்ள இருநூற்றி முப்பத்தி நாலு இருக்கிறது ஒரு பிளஸ். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ஒரு எட்டு விழுக்காடு பலம் கொண்ட அமமுக தேமுக அணி தேமுதிக அணி மூணு விழுக்காடு தான் எடுத்தாங்க. காரணம் ஐயா டிடிவி தினகரன் இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கல. அதே மாதிரி ஒரு அஞ்சாறு விழுக்காடு பலம் கொண்ட கமலஹாசன் அணி ரெண்டரை விழுக்காடு தான் எடுத்தாங்க. காரணம் கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்கல, சரத்குமாருக்கு நாற்பது கொடுத்தாரு. அவருக்கு ஒரு கேண்டிடேட் அணி பத்து கிட்ட திருப்பியே கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
கமலஹாசன் திருப்பி அந்த சீட்டை கொடுத்துட்டாரு. ஆக உங்களுக்கு இருநூற்றி முப்பத்தி நாலு நின்னா ஒரு வேல்யூ இருக்குது, ஒரு மக்கள் நண்பகத்தன்மை இருக்கு, ஒரு அந்தஸ்து இருக்கு. சீமான் அஞ்சாவது முறை இருநூற்றி முப்பத்தி நாலு நிற்கிறார். இதை புகழ் இதை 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 பெருமைப்படுத்தி தினத்தந்தி கூட கட்டுரை எழுதலை, தினமலர் கூட கட்டுரை எழுதலை, யாரும் கட்டுரை எழுதலை. இப்போ இதுல ரெண்டு வாரம் சொன்னா எல்லாருமே எழுத மாட்டாங்கன்னு போயிடுவாங்க. அதனால தினத்தந்தியை மட்டும் குறி வச்சு அடிக்கிறேன் நான். தினமலரை விட்டுருங்க, தினத்தந்தியை மட்டும் குறி வச்சு அவங்க ஏதோ ஒரு தனிப்பட்ட சில காழ்ப்புணர்ச்சி காரணமா தினத்தந்தி இந்த விஷயங்களெல்லாம் எழுதலைங்கிறத நான் சொல்லும் போது எழுதுவாங்க. அவங்களுக்கும் நம்மளை கண்டுபிடிச்சிட்டான், நம்ம நேர்மையா நடக்கலைங்கிறத ரவீந்திர துரைசாமி கண்டுபிடிச்சு சொல்றான்னா எழுதுவாங்க. நமக்கும் தினத்தந்தி நம்ம என்ன பத்திரிகை நடத்துறோம், தினத்தந்தி
இல்லை, லாஸ்ட் டைம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இப்போ சீமானை முன்னிறுத்தி தலைப்பாவே வச்சு டிபேட்லாம் கூட நடத்திருக்கிறாங்க.
நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது. நம்ம நல்லது பண்ணா பாராட்டிட்டு போறோம் தினத்தந்தி நாள். ஸோ இந்த இருநூற்றி பத்து நாளும் ஒருத்தர் நிற்கிறாருங்கிறத வந்து குளோரிஃபை பண்ணி எழுதணும். பட் மக்களுக்கு தெரியும். ஸோ இருநூற்றி பத்து நாளும் தனிச்சு நிற்கிறது வந்து ஒரு பெரிய பிளஸ்ங்கிற லெவல்ல சீமான் போயிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு நான் மீண்டும் சொல்றேன், இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண்குதிரை. விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பிளஸ்ஸா வரும். விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு பிளஸ்ஸா வரும். விஜய்க்கு சந்தர்ப்பவாத சுயநல அரசியலை அவருக்கு யாருக்கு எதிராக பண்றாங்களோ அவங்க வந்து அடிச்சு தகர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல இருந்து விஜய் தப்ப முடியாது. விஜய்க்கு வந்து நியாய உணர்வு இல்லை. அவர் வந்து காங்கிரஸையும் பாஜகவையும் ஒட்டுமொத்த தமிழினத்துக்கே எதிரின்னு ஒரு ஒரு ரெண்டையும் சமமா பார்த்து ஒரு வியூ எடுத்திருக்கணும். அது எடுக்காம ஒரு வியூ எடுத்ததுல இப்போ காங்கிரஸ்காரனும் அவரை காப்பாற்ற போறதில்லை. தினகரனையும் காங்கிரஸ்காரங்க காப்பாத்தல, தினகரனையும் காங்கிரஸ்காரங்க காப்பாத்தல, கைவிட்டுட்டு போயிட்டாங்க. தினகரனையும் கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி விஜயும் காங்கிரஸ்காரங்க கைவிட்டுட்டு போயிடுவாங்க. விஜய் தப்பா ஆட்டம் ஆடி அவர்கிட்ட வந்து கேண்டிடேட் இல்லை. இப்போ தினகரன்லாம் விஜய்கிட்ட கூட்டணி போனா ஐம்பது அறுபது சீட்டு கொடுத்துருவாரு.
ஐம்பது அறுபது.
வேற கேண்டிடேட் இல்லைல்ல அவர்கிட்ட, ஐம்பதுக்கு மேல அவர்கிட்ட கேண்டிடேட் இல்லையே. அப்போ கிருஷ்ணசாமிக்கெல்லாம் கேண்டிடேட் அள்ளி விடுவார். கிருஷ்ணசாமிக்கு திமுக ஆப்ஷனும் இல்லை, அண்ணா திமுக ஆப்ஷனும் இல்லை. அப்போ கிருஷ்ணசாமி இப்போ விஜய்கிட்ட போறாரு. அவரு அண்ணா திமுக கூட்டணியில இருந்து விலகுனது அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறி எடப்பாடி தப்பா முடிவு எடுத்துட்டாருன்னு மாறினார். இப்போ அதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்டு போறாரா, கேட்காம போறாரா? அப்ப மக்கள் பார்ப்பான்ல, அருந்ததியர் மக்களும் பார்ப்பான், பறையர் தேவேந்திர குல வேளாளரும் பார்ப்பான். அப்போ கொள்கை இல்லாம விஜய்க்கு பாப்புலாரிட்டியில நின்னுடலான்னு பார்த்தா உங்களுக்கு பாப்புலாரிட்டி தான் இருக்கு, ஐம்பதுக்கு மேல கேண்டிடேட் இல்லை. அப்போ கிருஷ்ணசாமி விஜயை வச்சு மீண்டும் தேவேந்திர குல வேளாளர்கிட்ட இழந்த செல்வாக்க எடுத்துடணும்னு பார்ப்பாரு. அப்போ கணிசமான சீட்டு அவர் கேட்பாரு. ஸோ இது வந்து ஒரு கொள்கையில சமரசம் செய்த ஒரு அணியா பார்க்கப்படும். அது மக்கள் மத்தியில எடுபடாது. இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு நிற்கிறது ஒரு பெரிய பிளஸ்ஸா பார்க்கப்படும். அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமானுக்கு பிளஸ், ரெண்டாயிரத்தி பதினாறுல அன்புமணிக்கு ஒரு சிறிய அளவிலாவது பிளஸ்ஸா இருந்தது. இப்போ விஜய் வந்து கேண்டிடேட் இல்லாம கூட்டணிக்கு ஆள் தேடி பஞ்சு மிட்டாய் விற்கிறது மாதிரி, சுண்டல் விற்கிறது மாதிரி சீட்டுகளை வந்து வாங்க, தினகரன் வாங்க ஐம்பது, கிருஷ்ணசாமி வாங்க இருபது, ஓபிஎஸ் வாங்க நாற்பது, செங்கோட்டையன் கொண்டு வாங்க எல்லாத்துக்கும் சீட்டு, அதிமுக அதிருப்தியாளர்கள் வாங்க உங்களுக்கு சீட்டுன்னு அவர்கிட்ட விஜய் தரப்பு மக்கள் இயக்கம் சார்பாக ஐம்பது பேருக்கு மேல கேண்டிடேட் கிடையாது. உறுதியா நான் சொல்றேன். இப்ப இதைத்தான் நான் முன்னாடியே வச்சேன்.
இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில விஜய் பிறந்த நாளுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டதுன்னு சொன்னாப்புல. அப்படி வழங்கப்பட்டிருந்ததுன்னா அதுக்குள்ள ஆதாரத்தை தரணும். முப்பத்தஞ்சு இடத்துக்கு மேல இல்லை, அதனால தான் ஐம்பது கேண்டிடேட் மேல இல்லைன்னு சொல்றேன். சரி, இப்போ விஜய்க்கு படத்துக்கு ஒரு அநீதி, அவங்கள பொறுத்தவரை ஒரு பெரிய அநீதி தான். எந்த ஒரு ரசிகனுக்கும் வருத்தம் இருக்க தான் செய்யும். விஜய் தலைவா படத்துல ஜெயலலிதா அடிச்சது மாதிரி தான் இது, தலைவா படத்துல ஜெயலலிதா அடிச்சது மாதிரி தான் இது, ஜெயலலிதா கெஞ்சின மாதிரி கெஞ்சல்ல. ஆனா நீங்க வந்து எதிர்த்து களமாடணுமா இல்லையா?
அப்படி இருக்கணும்.
ஒரு ஐம்பது கேண்டிடேட் இருக்கான்னு சொல்லக்கூடியவன் ஒரு ஒரு ஊருக்கு ஒரு நூறு போஸ்ட் இரநூறு போஸ்ட் போட்டு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? எவனும் தெரிவிக்கல. இப்ப நான் இது பேசுனதும் ஜான் ஆரோக்கியசாமி ஓடாம இருந்தாருன்னா அவரு எதிர்ப்பு தெரியுங்கப்பா, போஸ்டர் விட்டுங்கப்பான்னு நாலு வாரம் ஆர்கனைஸ் பண்ணலாம். ஒன்பதாம் தேதி இன்னைக்கு, ஒன்பதாம் தேதி நேத்து நேத்தே ரிலீஸ் ஆகல, இன்னைக்கு பத்தாம் தேதி ஆயாச்சு. பராசக்தி படம் ரிலீஸ் ஆகி மணிக்கு பதினேழாயிரம் டிக்கெட்டு புக் my ஷோல புக் ஆயிட்டு இருக்குது. அப்ப இந்த ஒரு கண்டிஷன் களத்துக்குள்ள விஜய் படத்துக்கு அநீதி, அநீதி செய்தவர்களுக்கு அரசியல் பாடம் போட்டுவோம், போஸ்டர் போடணுமா இல்லையா? யார் இருக்கா உனக்கு? நீ வரி பிடிச்ச அரசியல் கூட்டம் இருக்கு, நான் மறுக்க வரல. ஆர்கனைஸ் பண்ணி ஒரு கேண்டிடேட் வெயிட்டுக்கு யார் இருக்கா? ஐம்பது கேண்டிடேட் கூட இல்லை. அந்த ஐம்பது பேர் கூட இன்னைக்கு களத்துக்குள்ள வரலையே. நீங்க பஸ்ஸை மறிக்காண்டாம், நீங்க மறியல் பண்ணாண்டாம், ஒரு போஸ்டராவது ஒட்டலாமே, இல்லையே. அப்போ உங்களை வச்சு எப்படி அது ஓட்ட, உங்க அபிமானத்தை ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? ஸோ நீங்க இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண் குதிரை தான். பல இதுல உங்களுக்கு நிலைப்பாடே இல்லை. அப்போ கிருஷ்ணசாமி இங்க கூட்டணியில சேரும்போது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கேட்பான்ல, சீமான் இப்படி ஒரு நிலைப்பாட்டை வச்சிருக்கிறார், பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி சீமான் பேசுறாரு, விஜய் பேசுவாரா? சீமான் தேவேந்திர குல வேளாளருக்கு இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு, விஜய் சொல்லுவாரா? சீமான் கவின் ஆணவ படுகொலையில கருத்து சொல்றாரு, விஜய் சொல்லுவாரா? விஜய் சீமான் பள்ளர்களே பாண்டியர்கள்னு வரலாற்று நிகழ்வோட கொண்டு எல்லா தமிழர்கள் யாரும் இழிவானவர்கள் சொல்லி நம்ம சமுதாயத்தை உயர்த்தி சொல்றாரு. விஜய் சீமான் தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தை ஆதரிக்கிறாரு. தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தை ஆதரிச்சு சொன்னா ஓட்டு போகும், பிள்ளை வேளாளர் ஓட்டு போகும்னு ஏதோ ஒரு பிள்ளைக்கு மகன் தான் விஜய்னு சொன்னாரு ஐயா. யாரு பேரன், அவங்க அப்பா ஏதோ பிள்ளைன்னு சொன்னாரு, அண்ணாசாமி பிள்ளையா ஏதோ ஒன்று ஐயா எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னதுதான், எஸ் ஏக்கு ஏதோ எந்த ஊர் தான் பிள்ளை தான் அதை சொன்னார். அப்போ தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தை விஜய் என்ன நிலைப்பாடு எடுக்கிறாரு? இதெல்லாம் கிருஷ்ணசாமி தெளிவுபடுத்தாம போய் சேர்ந்தா அது பொருந்தா கூட்டணியா தானே இருக்கும். அவருக்கு தேவேந்திர குல வேளாளர் மக்களே அவர் விஜயிட பாப்புலாட்டி வச்சு போறாரு, கொள்கைகள்ல இல்ல, சீமான் தான் இதுல தெளிவா இருக்கிறாருன்னு அந்த மக்களே சீமானுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு தானே அதிகம் வரும். ஸோ அதுதானே நடந்திருக்குது. அதுதானே ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒற்றை ஒற்றை தலைமை அறுநூத்தி முப்பத்தி நாலு போட்ட அன்புமணி ஓரளவாது உயர்ந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒற்றை தலைமை அறுநூத்தி முப்பத்தி நாலு போட்ட சீமான் கொள்கையற்ற கொள்கை முரண் கொண்ட கமல்ஹாசன் கூட்டணியும் தினகரன் கூட்டணியும் தாண்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தவர்கள் அதிகம் எடுத்தாரு. ஸோ தனிச்சு நிற்கிறது ஒரு பெரிய இது, அது ஒரு கொள்கை உறுதி கொண்ட ஒரு நிலைப்பாடு. அது கோமாளித்தனமான கொள்கையை காம்ப்ரமைஸ் சமரசம் பண்ணக்கூடிய நிலைப்பாடு அல்ல. அந்த நிலைப்பாட்டில் சீமான் போறது களத்துல சீமான பெரிய அளவுக்கு உயர்த்தும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும்.
குறிப்பாக சார், இப்போ சமீபத்தில் அன்புமணி அவர்கள் வந்து ஏடிஎம்கே அலையன்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. கொஞ்ச நாட்கள் முன்னாடி ஐயா ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருந்து சீமான் அவர்களே எனது சிஷ்யன் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்ததா ஒரு செய்தி வெளியானது. இப்போ சீமான் அவர்கள் பெரியார் போன்ற ராமதாஸ் அவர்களும் எனக்கு பெரியார் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வட தமிழகத்துல இந்த அரசியல் எந்த அளவுக்கு சீமான் கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
சீமான் தமிழருங்க அடிப்படையில புரோ வன்னியர் அரசியல் பண்றாரு. பொன்பரப்பி தமிழரசன், வீரப்பன் கொள்ளைக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேரு? ஆனைமுத்துங்கிற வன்னியர் சமூக பெரியவர் தான் முப்பத்தொன்பது முப்பத்தோரு விழுக்காடு இடஒதுக்கீட முக்குலத்தோர், யாதவர், முத்தரையர், நாடார், செங்குந்தர், உடையார், வன்னியர் உட்பட எல்லா ஓபிசிக்கும் ஐம்பது ஆட்டு உயர்த்தி கொடுத்தனவர் ஆனைமுத்துங்கிறவர். வேற யாரும் அதை கேட்கல. கலியபெருமாள் தான் தமிழ் தேசியத்தின் அடையாளம், பொன்பரப்பி தமிழரசன் தான் வன்னியர் பறையர் ஒற்றுமையின் அடையாளம். இப்படி பல இஷ்யூஸை எடுத்து களமாடக்கூடிய சீமான் டாக்டர் ராமதாஸ் அவர் பாதையில் வந்தவருங்க அடிப்படையில் அவரையும் புகழ்ந்து எங்களுக்கு ராமதாஸ் தான் பெரியாருங்கிற ஒரு இதை அவர் பேசியிருக்கிறாரு. இது வன்னியர் ஓட்டுக்காக மட்டுமில்லை, வட தமிழகத்தில் உள்ள தமிழர் ஜாதிகளின் ஒற்றுமை, குறிப்பாக வன்னியர் பறையர் ஒற்றுமைக்காக சீமான் இதை முன்னெடுத்து பேசுறாரு. ராமதாஸை மட்டுமில்லை, திருமாவளவன் தான் எங்களுக்கு பெரியாருங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. ராமதாஸை பொறுத்தவரை சீமானோட கருத்தை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்றாரு. திருமாவளவன் பொறுத்தவரை அது தன் வாக்கு வங்கியை பாதிக்குங்கிறனால ஒரு சாதுரியமான அரசியல் நகர்வுங்கிறத திருமாவளவன் சொல்றாரு. அப்படி சொல்றதுனால ஒன்றும் வாக்கு வங்கி சீமான் கையில வந்துடாது. ஆனா சீமான் பறையர்களுக்கு அஞ்சு விழுக்காடு ஓட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அஞ்சு அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதுலதான் வாக்கு வருது. பஞ்சமநல மீட்புக்காக நிற்கிறாரு. ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்லாதுன்னு நிற்கிறாரு. ஸோ சீமான் வந்து தமிழ் ஜாதி ஒற்றுமைங்கிற அடிப்படையில் ராமதாஸ் மட்டுமல்ல திருமாவளவனையும் பெரிய தலைவர்களாக முன்னெடுத்து தங்கள் தனக்கு பெரியாரா முன்னெடுத்து தன் களத்தை ஆடுறாரு. இது over the head of Ramadoss and Thirumavalavan. Paraiyar சமூக மக்களையும் வன்னியர் சமூக மக்களையும் நேரடியாக தமிழர்னு ரீச் பண்ணக்கூடிய சீமானுக்கு ஒரு அரசியல் யுக்தி, அரசியல் வீகம். பட் அதுல அவர் பழகி அவர் யாருக்கு பின்னாடி தெரிஞ்சாரோ அவங்கள பெரு பெருமை பெருமைப்படுத்தி போடுறதுங்கிறது ஒரு இயல்பான நிலைப்பாடாக தான் அதை நான் பார்க்குறேன்.
ஆனால் சார், ஆல்ரெடி தென் மாவட்டத்தில் எடப்பாடி அவர்கள் வந்து கலைஞர் சொல்றதே வந்து வீக்கெண்ட் பண்ணிட்டாரு சீமான் அவர்கள் அப்படின்றது தான். இப்போ வட தமிழகத்திலையும் அதை பண்றாரோ இந்த மாதிரி முன்னெடுப்பு?
இந்த தென் மாவட்டத்தில் முப்பதாயிரம் ஓட்டு எடப்பாடி வேட்பாளரோட பத்து தொகுதிக்குள்ள அதிகம். வட வட தமிழகத்திலும் அதற்கான முயற்சியில் சீமான் பண்றாரு. ஆனால் வட தமிழகத்தில் எடப்பாடி ஸ்ட்ராங். சேலம், தருமபுரி, விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் எடப்பாடி ஸ்ட்ராங்குங்கிறதை நம்ம மறுக்கவும் மறைக்கவும் முடியாது.
ஆனால் தென் மாவட்டங்களை இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி சீமான் அவர்களை முந்திர முடியும்னு முன்பை விட இப்போ வந்து கட்டமைப்பு வந்து naam tamil ஸ்ட்ராங் பண்ணிட்டே வரும்போது எடப்பாடிக்கு அது இன்னும் வீக்கெண்டாக தான் சார் அமைதி தென் மாவட்டத்தில்.
கண்டிப்பாக தென் மாவட்டத்தில் எடப்பாடி மேலும் எடப்பாடியை மேலும் சீமான் வீக்கன் வீக்கன் பண்ணுவார்.
ஓகே சார், இப்போ அதே சமயம் வந்து விஜய் அவர்களும் அந்த இடத்துல கான்சன்ட்ரேஷன் பண்றாரான்ற ஒரு கேள்வி இருக்கு.
விஜய் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன்ட், மண்குதிரை. ஐம்பது கேண்டிடேட்டுக்கு மேலே அவர்கிட்ட இல்லை. மற்ற கேண்டிடேட் எல்லாம் வே வேட்பாளர்லாம் கூட வரக்கூடியவங்களுக்கு அள்ளி விடுவார், கமலஹாசன் தினகரன் மாதிரி.
பிரேமலதா அவர்கள் வந்து நிலைப்பாட்டை அறிவிப்பேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க எந்த கூட்டணியில இடம் பெறுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை அவங்க திமுக கூட்டணியில இடம் பெற்றா அது அதிமுக எந்த அளவுக்கு சறுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
திமுக கூட்டணியில் அவங்க இடம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுக கூட்டணி நாற்பத்தி ஏழு விழுக்காடு பலத்தோடு இருக்கு. அவங்களுக்கு ஒரு மூணு விழுக்காடு பலம் வரை இருக்கதா கருதப்படுது. அப்போ ஒரு எடப்பாடி கூட்டணி போகாமல் எங்கே போனாங்கன்னா இது நாற்பத்தேழு ஐம்பது ஆகும். ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அடுத்த விஷயம், அரித்மெட்டிக்கலாக ஐம்பதாயிரம் அது நல்ல ஆப்ஷனாக இருக்கும்.
அவங்களுக்கும் நல்ல ஆப்ஷனாகவும் இருக்கும்.
ஒரு நாற்பத்தேழு விழுக்காடு பலம் கொண்ட ஒரு அணியில போறதோட தன்னுடைய மூணையும் குறைச்சா அவங்களுக்கும் மூணு விழுக்காடு பலம் குறையும். அப்போ குறைந்த பலம் கொண்ட ஒரு அணியை போறதோட சாணக்கியத்தனமா அதிகம் பலம் கொண்ட அணியில போறது லாபம்னு நினைக்கிறாங்க. இப்படிதான் அவங்க செய்வாங்கன்னு நான் கருதுறேன். அதுல ஒரு சிலர் வந்து கடும் எதிர்ப்பு இருக்கு, அதனால அதிமுக அணிக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்தவரை அதிமுக அணிக்கு போனா அவங்கள பொறுத்தவரை எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லாதனால அது அவங்களுக்கு வந்து பெரிய வீழ்ச்சியா முடியும். அதிமுகவை காட்டி அவங்க பேரம் பேசி, திமுக காட்டி இங்கே பேரம் பேசி அதிமுகவோட போனால் அவங்க அரசியல் இது வந்து அவங்களால அதிமுக லாபம் இருக்கும், அதிமுகவில் அவங்களுக்கு லாபம் வரவே வராது. பத்தொம்போதுல வரல, இருபத்தி நாலுல வரல, இனிமேலும் அது வரதுக்குள்ள சூழ்நிலையும் இல்லை. அதிமுக பொறுத்தவரை பாமகவுக்கு வட தமிழகத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களே தவிர இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது தேமுதிகவுக்கே தெரியும். என்றாலும் அவங்க அந்த இடத்துக்குள்ள எனக்கு அதிமுகவில் முக்கியம் இல்லைன்னு சொன்னால் திமுகவில் மதிப்பு மரியாதை இருக்காங்கிறதுக்காக ரெண்டு ரெண்டுக்கும் இடையில ஒரு இக்விட்டிஷன்ஸ் காட்டி அரசியல் நெகோஷியேட் பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு என்ன பொறுத்தளவில் திமுக கூட போனாங்கன்னா திமுக ஏற்கனவே பலமாக இருக்கக்கூடிய அந்த அணியில் அவங்களுக்கு வின்னபிலிட்டி அதிகம் இருக்குங்கிறது என்னோட கருத்து. அவங்க முடிவு
ஆனா நீங்க சொல்ற ஒரு விஷயம் இப்ப நடந்துட்டு இருக்கு சார். ரொம்ப காலமா வந்து இந்த காங்கிரஸ் வந்து தவெக கூட போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லும்போது நீங்க அதை வந்து மாற்று கருத்தை தெரிவிச்சிருந்தீங்க, இல்ல அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு செய்திகள் வந்து பல அரசியல் விமர்சகர்கள் பல பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க, நீங்க சொன்ன அந்த கருத்தை வெறும் நெகோசியேட் பண்றதுக்கு மட்டும் தான் தவெக யூஸ் பண்ணிக்கிறாங்க, கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்றத ஏத்துக்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அப்படிதான் செல்வ பெருந்தகை அறிக்கை அப்படிதான் காட்டுது. கடைசியில் மோடி உங்களை அடிச்சிட்டாரு, பத்து சீட்டு நாங்கள் தாரோம் எங்கள் கூட வாங்கன்னு கூட கூப்பிடலாம். இதில் இன்னைக்குள்ள சம்பவங்கள் நாம் சீமான் வந்து ஸ்டாலினை குற்றம் சாட்டினது தவறுன்னு தெரிய வருது. வாகனத்தை கன்ஃபியூஸ் பண்ணாதது தவறு. எத்தனை முறை சொல்லியிருப்போம் உங்ககிட்ட. குற்றவாளியா விஜயை சேர்க்காதது தவறுன்னு சீமான் சொன்னார். Fortune favours the brave. Vijay பெரிய சினிமா நடிகருங்கிறதுக்காக பண்ணின தப்புல இருந்து அவர் தப்பு பண்ண தப்ப முடியாது. த்ரீ not four ஏல டிரைவர் குற்றவாளிங்கிற மாதிரி விஜயும் குற்றவாளி தான், விஜயும் விட்டுருக்க கூடாதுங்கிறத சீமான் தெள்ள தெளிவா வந்து பேசினார். ஸ்டாலின் அதுல தவறு இழைத்தாருங்கிறத நான் சொன்னேன். ஸ்டாலின் தவறு இழைத்ததுக்கு அரசியல் காரணம் இருக்குது. ஸ்டாலின் அதுல இவரை குற்றவாளியை சேர்த்தா ரங்கராஜ் பாண்டேல இருந்து அத்தனை பேர் மனச்சாட்சி இல்லாம ஸ்டாலினுக்கு எதிராக பேசிடுவாங்க.
அப்ப ஸ்டாலின் அதுக்கு அச்சப்பட்டார். விஜய்க்கு ஒரு சிம்பதி கிரியேட் ஆகி அவர் எடப்பாடி கூட போயிட்டாருன்னா நம்ம வந்து பாதிக்கப்படுமேங்கிறதுக்காக அரசியல் காரணமாக சட்டம் தன் கடமையை செய்ய தவறியது. ஸ்டாலின் சட்டப்படி ஸ்டாலின் அரசு நடவடிக்கை எடுக்கல, விஜய் மேல இறக்கப்பட்டு அது சர்டிபிகேட் கொடுக்கிறார் ஸ்டாலின். எந்த தலைவரும் அவர் தொண்டரை அப்ப அது தப்பு இல்ல ஸ்டாலின்.
சாக விட மாட்டாரு,
சீமான் தான் அதுல கரெக்ட். போல்டா தப்புன்னா தப்பு தான், அது ஓட்டுக்கானவும் இல்லை, நாட்டுல சட்டம் ஒழுங்கு காப்பாற்றப்படணும், நியாயத்துக்கானவன்னு சீமான் அந்த இடத்துல தெளிவா கருத்தை சொன்னாரு. என் கருத்தும் அதுதான். இன்னைக்கு வந்து அந்த இடத்துக்குள்ள சிபிஐ கரெக்டா செயல்படுறாங்க.
வாகனத்தை சீஸ் பண்ணிருக்காங்க,
அது கூட அரசியல் காரணங்கள் இருக்கலாம். காங்கிரஸுக்கு பார்கெனிங் ஏத்துறவரை உண்டு இல்லைன்னு பண்ணிடணுங்கிற காரணங்கள் இருக்கலாம். எதுலையுமே அரசியல் காரணங்கள் இன்னைக்குள்ள நாட்டு நடப்புல இருக்குது. எது எப்படியோ விஜய் இன்எலிஜிபிள், இன்காம்பிட்டன், மண்குதிரைங்கிற அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறத தாண்டி இந்த கருத்தையும் மனசுல வச்சிடுங்க. காலம் நான் சொல்றது சரிங்கிறத உணரும். இப்ப இன்னொன்னு பிரச்சனையும் இவங்கள்ட்ட வருது. டிக்கடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு விஜய் சீமானுக்கு துணை முதல்வர் கொடுக்குறாருன்னு ஜான் ஆரோக்கியசாமி ஒரு இதை பண்ணார் பண்ணார்.
பத்திரிகையில வந்துச்சு.
அப்போ நான் தான் உடனே சொன்னேன், பல நிரூபிச்சவர் சீமான், நீங்க பல நிரூபிக்காதவங்க அது எப்படிங்கன்னு சொல்லும்போது சீமான் ஓப்பனா சொல்லிட்டார், தம்பி நீ பல நிரூபிக்காதவன், ஏன் பின்னாடி நீ வரணும், பல நிரூபிச்சனா எப்படி உன்னை சேமா ஒத்துக்க முடியும், நீ வேணா என் பின்னாடி வான்னு சீமான் சொன்னார். இந்த இடம் தான் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் எனக்கும் மோதல் வந்த இடம். முதல்ல மோதல் வந்துட்டு உடனே நான் சொன்னேன், பதினெட்டு விழுக்காடு என்டிஏ வந்து எட்டு விழுக்காடு சீமான நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் கேண்டிடேட்டா வரக்கு வாய்ப்பு உண்டுன்னு நியூஸ் எயிட்டீன்ல சொன்னேன். பார்த்துருப்பீங்க நீங்க. அது நடந்துருமோன்னு எடப்பாடி பழனிசாமி உள்ள வந்து உடனே கூட்டணி பார்லிமெண்ட்லேயே வராத உள்ள அமைச்சுக்கிட்டார்.
அதுக்கு பின் தான் கூட்டணி அமைஞ்சது.
நம்ம அவர் புத்திசாலி, அவர் மூணாவது பேருங்கிறதுல அவர் அமைச்சிட்டார். இப்ப இந்த இடத்துக்குள்ள ஜான் ஆரோக்கியசாமிக்கும் நமக்கும் உள்ள பிரச்சனை வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. இதுல மோடிக்கு எதிரான இவங்களோட வன்மத்தை தமிழிசை கண்டுபிடிக்கல, நயினார் கண்டுபிடிக்கல, அண்ணாமலை முதல்ல கண்டுபிடிக்கல, ஹெச் ராஜா கண்டுபிடிக்கல, நாம கண்டுபிடிச்சுக்கிட்டோம். நான் இன்னும் சொல்ல போனா மோடிய மணிசங்கர் ஐயரும் இவரு பிரியங்கா காந்தியும் தவறான வார்த்தையால சொன்னா அதற்கு பதிலடி கொடுக்கறது நம்மளாதான் தமிழ்நாட்டுக்குள்ள இருப்போம். ஸோ இந்த இடத்துக்குள்ள நம்ம கருத்துக்கு மோடி கிட்ட பெரிய வெயிட்டேஜ் உண்டு. இவன் சுயநலம் இல்லாம பேசுறான், எந்த பதவியும் எதிர்பார்த்து பேசல, எம்பி ஆனு எம்எல்ஏ ஆனுங்கிற ஆசையில பேசல. அப்போ இவன் கருத்துக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும்னு மோடி அதை கணக்கிடுறாரு. மற்றவங்க விஜய் வந்தா நாம எம்எல்ஏ ஆகிறதுக்கு அது கூட கொஞ்சம் பலமா இருக்குமேனு தமிழிசை நினைக்கிறாங்க. தப்பு இல்லை, தப்பு இல்லை. அவங்க அரசியல் பாதையில வந்திருக்காங்க, அவங்க அரசியல் உயர்வுக்கு அவங்க நினைக்கிறதுல தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். நயினார் அப்படிதான் நினைச்சாரு, தமிழிசை அப்படிதான் நினைச்சாரு. ஆரம்பத்துல விஜய்க்கு ஆதரவாக இருந்த அண்ணாமலை திரும்ப தான் விஜயோட சூதுவாதிகளை நம்ம அவர்கிட்ட சில தவறுகளை சொல்லும்போது அவர் புரிஞ்சுக்கிட்டாருன்னு வைங்களேன். இந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள ரங்கராஜ் பாண்டே ஏற்கனவே நம்ம சசிகலா மேட்டத்தில் நம்மகிட்ட பல்ப் வாங்கின என் தம்பி, அவரு போட்டு ஐயோ இதெல்லாம் போட்டு பெரிய பாடா படிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம மோடிக்கு நன்மை எதுவோ அதை மோடிக்கிட்ட சொன்னோம். அப்போ மோடி பார்த்தாரு, நீ வர்றதுக்கு முன்னாடியே ராகுல் காந்திக்கு ஆளா நின்று காங்கிரஸுக்கு பார்கெனிங்க உயர்த்துற, ஒன்னால இங்க பத்து சீட்டு ஜெயிக்கக்கூடிய காங்கிரஸ் இருபது சீட்டு ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலை நீ உருவாக்க பார்க்குற. அப்போ ஒன்னை ஒழிச்சாதான் என் எதிரி நீ பலப்படுத்த மாட்டேன், உனக்கு நான் என்ன நீ பாடம் படிச்சு கொடுக்குறேன்னு மோடி பாடம் படிச்சு கொடுக்குறாரு. இதுதான் சசிகலா விஷயத்திலையும் நடந்தது. சாக்கடை ஜலம்னாலும் வீடு தீப்பற்றி எரியும்போது அதை கொண்டு அடைக்கணும்னு சொல்லும்போது மோடி என்ன பார்த்தாருன்னா, இவங்க என்னைக்கு மீண்டும் வலுப்பெற்றாலும் ராகுல் காந்தி இந்திரா காந்தி குடும்பம் பக்கம் போய் நிற்பாங்க, விஜய் வலுப்பெற்றாலும் இந்திரா காந்தி குடும்பம் பக்கம் போய் நிற்பாரு. அப்போ இந்திரா காந்தி குடும்பம் ராகுல் காந்தின்னு பலப்படுத்துறவங்களை நம்ம அடிச்சிருவோம்னு மோடி அடிக்கிறாரு. அந்த இடத்துக்குள்ள மோடிக்கு மத தன்னோட கொள்கையில மிக உறுதியான நின்னாலும் கூட சீமானை பொறுத்தவரை அவர் பொதுவான தலைவர் தான். காங்கிரஸையும் எதுக்குறார், நம்மளே எதுக்குறாரு, ரெண்டையும் ஒரே தராசு தட்டில் வச்சு எதுக்குறாரு. ஸோ அவருக்கு நம்ம மேல வன்மத்தில் அவர் ஒன்றும் எதுக்கல. அரசியல் ரீதியா பாஜகவுக்கு நிலைப்பாட்டை எதுக்குறாரு. பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான் கேட்கிறாரு. தமிழ்நாட்டுல இருந்து அவர் கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ பத்து பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு யூடபிள்யூசி எதுக்குறாரு. அதுல எல்லா திட்டங்களையும் அவர் எதுக்கும் போது காங்கிரஸ் தான் பிள்ளையார் சொல்லி போட்டதுன்னு காங்கிரஸையும் சேர்த்து எதுக்குறாரு. நீட்டு இதெல்லாம் சீமான் அடிக்கும்போது, இந்தி திணிப்புல இருந்து எல்லாத்தையும் அடிக்கும் போது காங்கிரஸ் தான் முதல்ல இந்த தப்பை செய்தது, அதை பெருசாக்குறது பாஜகன்னு ஒரு அரசியல் ரீதியா உண்மையை சொல்லி ரெண்டு பேருமே எதிரிகள்னு அவர் தெளிவா போறாரு. விஜய்க்கு போக்கு வந்து காங்கிரஸை ப பலப்படுத்துறதுக்கு அவர் வந்து தன் பாப்புலாரிட்டியை பயன்படுத்துறாரு. வேணுகோபால் இவரை வந்து கேரள சிஎம்மா சொல்லி கேரளாவில் பிரச்சாரம் பண்ண போறாருன்ற தகவல்கள் வருது. அதே மாதிரி பல மாநிலங்கள்ல தன்னுடைய பாப்புலாரிட்டியை காங்கிரஸுக்கு ஆதரவா திருப்ப போறான்னு வருது. அப்போ காங்கிரஸுக்கு ஆதரவான ஒரு சக்தியை, தனக்கு எதிரான ஒரு சக்தியை மோடி போன்ற அதிகாரம் உள்ளவங்க விட்டு வைப்பாங்களா? இதைத்தான் நம்ம சொன்னேன். சர்வ வல்லமை படைச்சவங்க, இழக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கக்கூடியவங்களை நீங்க கொள்கை எதிரி அது இதுன்னு கொஞ்சம் விளையாடுனா அவங்க விட மாட்டாங்க. நயினார் தமிழிசை வந்து அவங்களுக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கு கூடுதல் பலமா இருக்கும். ஒரு ஒரு விழுக்காடு ஓட்டோ ஒரு நாலு லட்சம் ஓட்டோ கூட விஜய் வச்சு வந்துட்டுன்னா லாபம் தானே அது. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டுல தோத்து போவாங்கன்னா விஜய் வச்சு அவங்க ஜெயித்துருவாங்க. அப்போ அவங்க அரசியல் வாழ்க்கைக்கு அது லாபம் தானே. மீண்டும் அவங்க என்ன ஓட்டத்தை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், என் சகோதரர் சகோதரி தான். இது வந்து மோடி கிட்ட நம்ம ரிப்போர்ட் பண்றோம். தெரியும் உங்களுக்கு, மோடிக்கும் மோடி நம்ம கருத்துக்கு பெரிய வெயிட்டேஜ் கொடுப்பாருங்க தெரியும். அதுல அந்த வெயிட்டேஜ் கொடுக்கும்போது உறுதியா நம்ம பிஎம்ஓல தெரிஞ்சதுனாலதான் எட்டாம் தேதி நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியில சசிகலாவுக்குள்ள ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்குன்னு லட்சுமி சுப்பிரமணியம், நவனித் ஆர்எஸ்எஸ் காரர், பிஜேபி காரர், நம்ம நண்பர் தான், ரொம்ப திறமையான ஒரு டிபேட்டர். எங்க அண்ணன் கோபண்ணா காமராஜ் தொண்டர், காமராஜ் ஆட்சி அமைப்போம் புக்கெல்லாம் எழுதினவர் கோபண்ணா அண்ணன். அடுத்து லோகேஷ்னு ஒரு விஜய் தரப்பு நண்பர் நல்லா தான் பேசினாரு, கண்ணியமான நண்பர். நான் லோகேஷை பாராட்டுறேன், லோகேஷை நான் பாராட்டுறேன். நம்ம இந்த சில்லறைகளை வச்சு நம்ம கிட்ட ஜான் ஆரோக்கியசாமி எரிச்சல் பட்டதுனால தான் நமக்கு அந்த கோபங்கள் வருது. ஸோ இந்த நிகழ்ச்சியிலே நான் தெளிவாக சொன்னேன், சசிகலாவுக்கு ட்ரீட்மெண்ட்டு தான் விஜய்க்குன்னு டிக்ளேர் பண்ணேன். எல்லா தொலைக்காட்சிகள்லையும், எல்லா வெப் தொலைக்காட்சிகள்லையும், நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சியிலும் வெளிப்படையா இவர் நயினார் நாகேந்திரன் சகோதரர், தமிழிசை சகோதரி, இவங்க கருத்தா ஏன் கருத்தா யார் கருத்து மோடிக்கிட்ட எடுபடுது விஜய் விஷயத்துல, விஜய இன்னொரு சசிகலா மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன். அது இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, இன்னும் இது நடக்கும். அது விஜயோட தவறு தான் காரணம். நீங்க வன்ம அரசியல் பண்ணீங்க, மதவெறி அரசியல் பண்ணீங்க, எனக்கு எதிராக நீங்க திட்டமிட்டு ஜான் ஆரோக்கியசாமி நபர்களை தூண்டி விட்டு அரசியல் பண்ணாரு, அதுக்குள்ள இதை நீங்க அனுபவிக்கிறீங்க. இன்னும் இதுல நீங்க கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணி கரெக்டா நேர்மையான நாணயமான மக்கள் அரசியலை சீமான் பண்ற மாதிரி மக்கள் அரசியலை பண்ணுனா உங்களுக்கு பிரச்சனை வராது. நீங்க மக்கள் அரசியலை பண்ணாம வன்ம அரசியலை மத வெறியில பண்ணனால்தான் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்குது. எல்லாரும் ரங்கராஜ் பாண்டே மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? ரங்கராஜ் பாண்டேஜி மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சீங்களா? சசிகலா சசிகலா, விஜய் விஜய். தம்பி இப்போவாது புரிஞ்சுக்கப்பா, மோடிக்காக இங்க யார் நிற்கா, யாரோட கருத்துக்கு மோடி கிட்ட வெயிட்டேஜ் அதிகம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கப்பா. இல்லை மற்றவங்களும் மோடிக்கானவங்க தான், நான் மறுக்க வரல, நான் அது யாரையும் குறை சொல்லலை. நம்ம முழுக்க மோடி நன்மை மட்டுமே கருதி நமக்கு ராஜ்யசபா நாமினேட்டட் தந்துருவாரு, இல்லை நமக்கு அந்த பதவியில துணை மத்திய ராஜாங்க அமைச்சர் அந்த சொல்ல பதவி தந்துருவாரு, அதுக்கு இவர் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம், அதுக்கு அவர்கிட்ட போய் நிற்கணும். நமக்கு அந்த கேரக்டரே கிடையாது, கேரக்டர் தெளிவா கிடையாது. நம்ம மனசுல என்ன பட்டோமோ அதை தெளிவா சொல்லி இது பண்றோம். மோடிக்கு எது நன்மையோ அதை சொன்னோம். அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு விஜய் படாத பாடுபடுறாரு. இன்னும் இது தொடரும், இன்னும் தொடரும்.
சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.
நன்றி.